ONLINE ASTRO TV நேயர்கள் மற்றும் ஜோதிட பிரபஞ்ச குழுவின் அடிப்படை உறுப்பினர்கள், மாணவர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் ஜோதிட பிரபஞ்ச குழுவின் தலைவர் மற்றும் சஷ்டி குழுமத்தின் தலைவர் உங்களுடைய வல்லரசு தினேஷாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த தருணத்தில் சொல்லிக்க விரும்புகிறேன். நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 5 வருடம் முடிய போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்டத்தட்ட 49 கருத்தரங்கம் நடத்தி முடிச்சிட்டோம். திருச்செங்கோடு ஆயிரவேஷர் மண்டபத்தில் ஒவ்வொரு மாதமும் 4வது சனிக்கிழமை மிக சிறப்பான முறையில் பிரம்மாண்டமான முறையில் கருத்தரங்கம் நடத்திகிட்டு இருக்கோம். இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 23/8/2025 50வது கருத்தரங்கம் நடைபெற போகுது. இந்த கருத்தரங்கை பொன்விழா கருத்தரங்கமாக, வெற்றி விழா கொண்டாட்டமாக உங்கள் எல்லாருடைய ஆதரவுடன் நம்ம கொண்டாடுவதற்கு திட்டமிட்டுள்ளோம். ஸோ இந்த விழாவில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். ஜோதிட பிரபஞ்ச குழுவோட மாணவர்களும் அடிப்படை உறுப்பினர்களும், அது மட்டும் இல்லாமல் சாதாரண பொதுமக்கள் முதற்கொண்டு அனைவரும் இந்த விழாவில் கலந்துக்கலாம். இது ஒரு கருத்தரங்கம் மாதிரி இருக்காது, ஜோதிட மாநாடு மாதிரி பிரம்மாண்டமான முறையில் நடைபெற போகுது. பிரபஞ்ச ஆசீர்வாதத்தால் இந்த கருத்தரங்களை கலந்துக்கிற எல்லாருக்கும் மதிய அறுசுவை உணவு கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 1008 கோல்டன் விதிகள் அடங்கிய புத்தகம் இலவசமாக கொடுக்க போகிறோம். இந்த விழாவில் நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளுடைய அருமையான சொற்பொழிவு இருக்குது. ஒவ்வொரு கருத்தரங்களையும் நாங்கள் கொடுத்த சொற்பொழிவை காட்டிலும் மிக சிறப்பான ஒரு சொற்பொழிவு, இதுவரைக்கும் யாருமே சொல்லாத தகவல்களை உங்களுக்கு அருமையான சொற்பொழிவில் கொடுக்க போகிறோம். நீங்கள் அழகாக அதை நோட்ஸ் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் எழுதிய வாழ்வியல் பரிகாரம் மற்றும் கேரியர் அஸ்ட்ராலஜி புத்தகம் உங்களுக்கு 10% கட்டண சலுகையுடன் கிடைக்கும். சஸ்டிக் அஸ்ட்ரோ ஆப் ஜோதிட மென்பொருளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளால் எடுக்கப்பட்ட வகுப்புகள், ஒவ்வொரு நிர்வாகிகளும் நம்முடைய பொருளாளர் கருமுருகானந்தம் ஐயா அவர்கள் நட்சத்திரம் சம்பந்தமாக வகுப்பெடுத்தார். நம்முடைய துணை செயலாளர் தனபாக்கியம் மேடம் அவர்கள் ஏஞ்சல் நம்பர் மற்றும் மணி அட்ராக்ஷன் கிளாஸ் எடுத்தாங்க. ஒருங்கிணைப்பாளர் நந்தகுமார் ஐயா அவர்கள் மாந்திரிகம் தாந்திரிகம் சம்பந்தமான வகுப்பெடுத்தார். PRO Arunram ஐயா அவர்கள் வாஸ்து மற்றும் எண்கணித வகுப்பெடுத்தார். நானும் ஈரோட்டில் வாழ்வியல் பரிகாரம் வகுப்பெடுத்தேன். ஸோ இந்த வகுப்போட வீடியோலாம் ரெக்கார்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வகுப்பை இந்த விழாவில் யாரெல்லாம் நேரடியாக கலந்து கொள்கிறீங்களோ அவங்களுக்காக நாங்கள் 10% கட்டண சலுகையுடன் கொடுக்க போகிறோம். யாருக்கெல்லாம் யாருடைய வகுப்பு வேணுமோ நீங்கள் தனியாக பே பண்ணி வாங்கிக்கலாம். அல்லது எல்லாருடைய வகுப்பும் வேணும் அப்படின்னாலும் ஓவராலாக 10% டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு இந்த வகுப்பு கொடுக்க போகிறோம். இந்த அருமையான வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கலாம். இத்தனை சலுகைகளும் நீங்கள் நேரில் இந்த ஃபங்க்ஷனை யாரெல்லாம் அட்டன் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால் நேரில் வர முயற்சி பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் முதல்ல வரக்கூடிய 500லேருந்து 700 நபர்களுக்கு மட்டுமே அனுமதினால் முதல்லையே 500லேருந்து 700 நபர்களுக்குள்ளே சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான வாய்ப்பை யாரும் தவற விட்டுறாதீங்க. மேலும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த விழாவில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் மனிதநேய கரங்கள் அறக்கட்டளைக்கு நீங்கள் நன்கொடை வழங்கலாம். மேலும் நம்முடைய பிரபஞ்ச குழு அறக்கட்டளைக்கும் நன்கொடை வழங்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம போன ஒரு வருஷமாக முயற்சி செய்து மனிதநேய கரங்கள் அறக்கட்டளையும் நம்முடைய பிரபஞ்ச குழு அறக்கட்டளையும் இணைந்து ஒரு 14 லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஆம்புலன்ஸ் வந்து வாங்கியிருக்கோம் அனாதா பிணங்களை அடக்கம் பண்ணுவதற்காக. இதுவரைக்கும் அனாதா பிணங்களை தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணுறதுக்கு நம்ம ப்ரைவேட் வெஹிக்கிள் தான் ரெண்டல் கொடுத்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பிணங்களை வந்து நம்ம அடக்கம் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம சொந்தமாகவே நம்மளோட அறக்கட்டளை சார்பாக மனிதநேய அறக்கட்டளையும் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையும் இணைந்து ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கியாச்சு. அப்போ இன்னும் நிறைய பிணங்களை வந்து தொடர்ச்சியாக அனாதா பிணங்களை அந்த ஆத்மா சாந்தி அடைகிற மாதிரி இறுதிச் சடங்கெல்லாம் ப்ராப்பராக பண்ணி நம்ம வந்து அடக்கம் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு கமருதீன் ஐயா வந்து பெரிய சப்போர்ட்டாக இருந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு நிதி உதவியை நம்முடைய அறக்கட்டளை சார்பாக பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் நம்முடைய மாணவர்களும் வாடிக்கையாளர்களும் நிறையா நிதி உதவி பண்ணியிருக்கீங்க. மேலும் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த காரியம் வந்து தொடர்ச்சியாக நடக்கும். இது வந்து நம்முடைய சேவை உலகத்தில் சேவை விஷயத்தில் ஒரு அடுத்த மைல்கல் அப்படின்னே சொல்லலாம். நம்ம எடுத்த முயற்சி சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஆம்புலன்ஸ் வந்து இந்த 50வது பொன்விழா கருத்தரங்களை ரிலீஸ் செய்ய போகிறோம், ஓப்பன் செய்ய போகிறோம். அதை திறப்பு விழா பண்ணி வச்சதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அதை பயன்பாட்டுக்கு வந்துடும். அனாதை பிணங்களை எடுக்கக்கூடிய சர்வீசஸ்க்கு வந்துடும். ஸோ நீங்கள் வந்து திருப்பூர், கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் வந்து அன்னூர், ஈரோடு, சத்தியமங்கலம் இந்த மாதிரி கொங்கு மண்டலத்தில் எங்கெல்லாம் டெட் பாடி ஏதாவது அனாதை பிணங்கள் இருந்தாலும் நீங்கள் உடனே நம்மளுடைய அறக்கட்டளைக்கு கால் பண்ணி நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணும்போது அங்கே வந்து உங்களுக்கு அந்த பணத்தை வந்து அடக்கம் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி சேவைகளை வந்து நம்ம மிக சிறப்பான முறையில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சேவை நிகழ்வு வந்து அன்றைக்கி நடக்க போகுது. தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு துறையை சார்ந்த விஐபிகள், தொழிலதிபர்கள் நம்மளோட விழாவில் கலந்துக்க போகிறாங்க. அதே மாதிரி ஜோதிட குருமார்களும் நம்ம விழாவில் கலந்துக்க போகிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் ஜோதிட ரீதியான தகவல் கிடைக்க போகுது. இலவசமாக 1008 கோல்டன் விதிகள் கிடைக்க போகுது. என்னுடைய புத்தகம் உங்களுக்கு சலுகையுடன் கிடைக்க போகுது. மேலும் நம்முடைய நிர்வாகிகள் எடுத்த வகுப்புகளும் கிடைக்க போகுது. ஸோ இத்தனை வாய்ப்புகளையும் உங்களுக்காக நாங்கள் உருவாக்கி கொடுக்க போகிறோம் இந்த 50வது பொன் விழா கருத்தரங்கில். ஏற்கனவே 25வது கருத்தரங்கம் வந்து ஜோதிட மாநாடை போல் ஒரு 500க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டாங்க. அதே மாதிரி இந்த விழாவிலையும் 500லேருந்து 700 நபர்களை எதிர்பார்க்குறோம். நீங்கள் அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கணும். உங்கள் அனைவருக்கும் இருவேளை தேநீர் மற்றும் மதிய அறுசுவை உணவும் வழங்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். அருமையான இந்த விழா வந்து நம்முடைய குடும்ப விழா. இந்த விழாவில் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு பிரபஞ்சத்தோட ஐக்கியமாகணும் அப்படிங்கிறத எங்களுடைய நிர்வாகிகள் சார்பாகவும் எங்களுடைய குழுமத்தின் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த அருமையான விழாவில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.